வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
நயாரா எனர்ஜி பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது இந்தியாவோட இரண்டாவது பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். ஆனா இப்போ பெரிய புவிசார் அரசியல் சிக்கல்கள்ல மாட்டிருக்கு. நயாராவோட இப்போதைய நிலைமை என்ன, என்ன சவால்களை சந்திக்குது, அதுக்கு எப்படி பதில் சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
இது எப்படி ஆரம்பிச்சது? முதல்ல எஸ்ஆர் குரூப் கிட்ட இருந்தது இல்லையா?
சசி மற்றும் ரவி ருயா சகோதரர்கள்.
ஆமா, அவங்க கிட்ட தான் இருந்தது. ஆனா நிதி நெருக்கடியால 2017ல வித்துட்டாங்க.
ஓ, அப்ப இப்போ யார் உரிமையாளர்கள்?
இப்போ முக்கிய பங்குதாரர்கள் ரஷ்ய அரசோட ராஸ்நெஃப்ட். அவங்க கிட்ட 49.13% இருக்கு. அப்புறம் கெசானி என்டர்பிரைசஸ்னு ஒரு கூட்டமைப்பு.
கெசானி என்டர்பிரைசஸ். அதுல ரஷ்யாவோட யுனைடெட் கேபிட்டல் பார்ட்னர்ஸ், அதாவது UCP, அப்புறம் இத்தாலியோட மரத்தரா குரூப், இவங்க இருக்காங்க.
அப்போ இந்த ரஷ்ய தொடர்பு தான் இப்போதைய பிரச்சனைக்கு மூல காரணமா? முக்கியமா இந்த EU தடைகள்.
நிச்சயமா, அதுதான் பெரிய தலைவலியே. ரஷ்யா நிறுவனங்களையும் நயாரா மாதிரி வெளிநாட்டு கூட்டு முயற்சிகளையும் இந்த EU தடைகள் குறிவைக்குது.
அதோட தாக்கம் எப்படி இருக்கு செயல்பாடுகள்ல?
தாக்கம் ரொம்பவே அதிகம். பாருங்க, பல கப்பல் நிறுவனங்கள் ஒப்பந்தங்களை ரத்து பண்ணிட்டாங்க. சில எண்ணெய் கப்பல்கள் ஐரோப்பிய துறைமுகங்களுக்கு போக முடியாம சிக்கி நிக்குது. அது மட்டும் இல்ல, மைக்ரோசாஃப்ட் மாதிரி சேவை வழங்குனர்கள் கூட சேவைகளை கொஞ்ச காலம் நிறுத்தி அப்புறம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. ஜூலைல சிஇஓவே சில உயர் அதிகாரிகளோட வெளியே போயிட்டாரு. இது நிறுவனத்தோட ஒரு நிலையற்ற தன்மையை காட்டுது இல்லையா?
கண்டிப்பா. அப்போ உற்பத்தி எப்படி இருக்கு?
அதுவும் குறைஞ்சிருக்கு. சுத்திகரிப்பு உற்பத்தி திறன் சில மாசத்துக்கு முன்னாடி 100% மேல இருந்தது. ஆனா இப்போ 70-80% அளவுக்கு குறைஞ்சிருச்சு.
ஓஹோ.
இது நேரடியா வருமானத்தை பாதிக்கும். இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் உரிமைத்துவமே ஒரு முடக்கத்துல இருக்கு.
முடக்கமா? எப்படின்னு சொல்றீங்க?
இப்போதைய ரஷ்ய உரிமையாளர்கள், அதாவது ராஸ்நெஃப்ட் மற்றும் UCP, அவங்க பங்குகளை விற்க நினைச்சாலும் இந்த தடைகளால விற்க முடியல.
இந்திய நிறுவனங்களுக்கு கூட விற்க முடியலையா? ரிலையன்ஸ் மாதிரி பெரிய ஆளுங்களுக்கு?
ஆமா, அவங்களுக்கு கூட விற்கிறதுல சிக்கல் இருக்கு. தடைகள் ஒரு காரணம். அது போக இந்திய சட்டங்கள், சர்வதேச கட்டுப்பாடுகள் காரணமா பணத்தையோ லாபத்தையோ ரஷ்யாவுக்கு எடுத்துட்டு போறது ரொம்ப கஷ்டம்.
விலையும் ஒரு பிரச்சனையா?
ஆமா, நிறுவனத்தோட மதிப்பீடு ஒரு 20 பில்லியன் சொல்றாங்க. அதுவும் கொஞ்சம் அதிகம் நினைக்கிறாங்க போல. அதனால வாங்குறதுக்கும் ஒரு தயக்கம் இருக்கு.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன?
இங்க சுவாரஸ்யமே என்னன்னா, உலக அரசியல் நிகழ்வுகள், எங்கேயோ நடக்கிற போரு, தடைகள், இதெல்லாம் ஒரு பெரிய நிறுவனத்தோட அன்றாட செயல்பாடுகளையும் யார் உரிமையாளருங்கிறதையும் எப்படி தலைகீழ புரட்டி போடுது பாருங்க.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல நயாரா எப்படி இதை சமாளிக்கிறாங்க? இதுதான் ரொம்ப முக்கியமா தெரியுது. அவங்க என்ன செய்றாங்க?
அவங்க சில உடனடி நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க.
ஒரு முக்கியமான விஷயம், ரஷ்ய எண்ணெய் மேல அதிகமா சார்ந்திருக்கிறத குறைக்க முயற்சி பண்றாங்க.
எப்படி?
ஈராக் மாதிரி வேற நாடுகள்ல இருந்து கச்சா எண்ணெய் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு டைவர்சிஃபிகேஷன் ஸ்ட்ராட்டஜி மாதிரி.
ஓ, சரி. வேற என்ன மாதிரி சரி செய்தல்கள்?
அப்புறம் பணம் செலுத்துற முறைகளை மாத்திருக்காங்க. அதாவது ஒப்பந்தங்களை பாதுகாக்கவும், திடீர்னு கப்பல் ரத்தாகிறது, ஒப்பந்தம் முடியறது மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கவும் முன்கூட்டியே பணம் கேட்கறாங்க.
அட்வான்ஸ் பேமெண்ட் மாதிரி.
ஆமா, இது அவங்களோட பணப்புழக்கத்தை பாதுகாக்க உதவும். அப்புறம் ஏற்றுமதியிலையும் ஒரு சின்ன மாற்றம். ஐரோப்பாவுக்கு சுத்திகரித்த பொருள்களை விற்கிறதுல சிக்கல் இருக்கு இல்லையா?
ஆமா, தடைகளால.
ஆனா பெரும்பாக ஏற்றுமதி வந்து ஆசியா, ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு தான் போகுது.
அப்போ அவங்களோட உள்நாட்டு வியாபாரம் ஒரு பெரிய பலமா?
நிச்சயமா, அதுதான் அவங்களோட பெரிய பலம்னே சொல்லலாம். அவங்க சுத்திகரிக்கிற பொருள்ல 80% மேல இந்தியாவுக்குள்ளேயே விற்கிறாங்க.
ஓ, அப்போ ஏற்றுமதி தடைகள் வந்தாலும் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியுது.
ஆமா, ஓரளவுக்கு பாதுகாப்பு கிடைக்குது. இன்னொன்னு, தடைகள் இருந்தாலும் இந்தியாவோட எண்ணெய் இறக்குமதி கொள்கை ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு.
எப்படின்னு சொல்றீங்க?
அதாவது எங்க மலிவா கிடைக்குதோ அங்க வாங்கிக்கிறது. 2022ல இருந்து அது பெரும்பாலும் ரஷ்யா எண்ணெயா தான் இருந்திருக்கு. இந்தியாவோட எரிசக்தி தேவைக்கு இது முக்கியம்.
இதெல்லாம் சரி, ஆனா எதிர்காலத்துல என்ன மாதிரியான அபாயங்கள் இருக்கு? நீண்ட காலத்துல.
ரெண்டு முக்கியமான அபாயங்கள் இருக்கு. ஒன்னு, ரஷ்யா கச்சா எண்ணெய் மேல தொடர்ந்து சார்ந்திருக்கிறது. தடைகளுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 70% அங்கிருந்து தான் வந்தது.
ஆமா.
இனியும் அதையே நம்பிட்டு இருந்தா மேற்கொண்டு தடைகள் வரலாம், செயல்பாடுகள்ல இன்னும் சிக்கல் அதிகமாகலாம். இது சும்மா நயாரா பிரச்சனை மட்டும் இல்ல, இது இந்தியாவோட ஒட்டுமொத்த எரிசக்தி வியூகத்தோடையும் தொடர்புடையது. 2025ல இந்தியாவோட மொத்த கச்சா எண்ணெய் இறக்குமதியில 30-35% ரஷ்யாவிலிருந்து வரும்னு ஒரு கணிப்பு இருக்கு. அப்போ நயாரா மேல அழுத்தம் அதிகமானா அது இந்த ஒட்டுமொத்த கணக்கையும் பாதிக்கலாம்.
சரி, ரெண்டாவது அபாயம் என்ன?
அதுதான் இந்த புவிசார் அரசியல் கயிறு இழுத்தல், அதாவது ஜியோபொலிட்டிக்கல் டைட்ரோப். இந்தியா ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில இருக்கு.
எப்படின்னா?
ஒரு பக்கம் ரஷ்ய எண்ணெய் மூலமா எரிமசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யணும், மலிவான எண்ணெய் தேவை. இன்னொரு பக்கம் EU US கூட நல்ல உறவை பேணணும்.
ஆமா, ரெண்டு முக்கியம்தான்.
ஒருவேளை EU US புது வரிகளை போட்டாலோ இல்ல நயாரா மாதிரியான நிறுவனங்களை கருப்பு பட்டியல்ல சேர்த்தாலோ அப்போ இந்தியா ஒரு கடினமான முடிவெடுக்க வேண்டியிருக்கும். எரிசக்தியா உலகளாவிய உறவுகளான்னு.
இது உண்மையிலே ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இந்தியா எந்த பக்கம் போகும், எப்படி சமநிலைப்படுத்தும்னு.
ஆமா, இது ஒரு பெரிய சவால்.
இவ்ளோ பிரச்சனைகள், அபாயங்கள், இந்த 1000 வெட்டுகளிலிருந்து நயாரா தப்பிக்குமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க சில விஷயங்கள்ல நெகிழ்வு தன்மையோட செயல்படுறாங்க.
உதாரணமா?
இந்த கச்சா எண்ணெய் வாங்குறத பல இடங்களுக்கு மாத்துறது, உள்நாட்டு சந்தையில நல்ல கவனம் செலுத்துறது, இதெல்லாம் அவங்களுக்கு உதவுது. இப்போதைக்கு இந்த செயல்பாட்டு சிக்கல்களை சமாளிக்கக்கூடியவை மாதிரி தான் தெரியுது.
அப்போ உண்மையான பெரிய ஆபத்து எப்ப வரும்? எது அவங்களோட அடிப்படையையே ஆட்டி பாக்கும்?
முக்கிய அச்சுறுத்தல் என்னன்னா, மேற்கத்திய தடைகள் இன்னும் கடுமையாகி பணம் அனுப்புறது, கப்பல் போக்குவரத்து, காப்பீடு இது எல்லாத்தையும் செயல்பட முடியாத அளவுக்கு முடக்கிட்டா அப்போ நயாராவோட இந்த வியாபாரம் மாதிரியே ஆபத்துல மாட்டிக்கும். அதை சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அப்படி நடந்தா அது மத்த இந்திய நிறுவனங்களையும் பாதிக்குமா?
நிச்சயமா. இதை இன்னும் பெரிய படத்தோட பார்த்தா எதிர்காலத்துல இதே மாதிரி இன்னும் சில இந்திய எரிசக்தி நிறுவனங்கள் மேலையும் தடைகள் வரலாம். அவங்களும் ரஷ்ய எண்ணெய் வாங்குறாங்க இல்லையா? அப்படி நடந்தா அது இந்தியாவோட ஒட்டுமொத்த எரிசக்தி பாதுகாப்புக்கே பெரிய ஆபத்தா முடியும்.
அப்போ சுருக்கமா சொன்னா நயாரா நிலைமைய சமாளிக்க முயற்சி பண்ணுது. ஆனா அழுத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு. எதிர்காலம் நிச்சயம் இல்லாம இருக்கு. நாம் மீண்டும் மற்றும் ஒரு உரையாடலில் சந்திப்போம். நன்றி.